Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் குளோபல் என்டர்டைன்மெண்ட் மற்றும் சித்தா வேதா பல்கலைக்கழகம் சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. சென்னை காமராசர் அரங்கில் குளோபல் என்டர்டைன்மெண்ட் அசோசியேஷன் மற்றும் சித்தா வேதா பல்கலைக்கழகம் சார்பில் மகளிர் தின விழா நடைபெற்றது. மகளிர் தின விழா சிறப்புகளை பற்றி அமெரிக்காவிலிருந்து கலந்து கொண்ட சித்தா வேதா பல்கலைக்கழக யூத் அம்பாசிடர் சுரபி ஹிராவெட் அவர்கள் பேசும் பொழுது, மகளிர் தின விழாவை முன்னிட்டு சிறந்த தொழில் முனைவோர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களில் 100 மகளிர்களை சிறப்பிக்கும் விதமாக அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் இதுபோல் மகளிர் தினத்தில் மகளிர்களின் திறமைகளை நிரூபிக்கும் விதமாக இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். சித்தா வேதா கலைகள் அழிந்து வரும் நிலையில் இது போன்ற விருதுகள் வழங்கி சிறப்பிப்பதால் அந்த கலைகளை நினைவூட்டல் செய்கிறது என்று கூறினார். சித்தா வேதா கலைகள் அழிந்து வரும் நிலையில் அதை மேம்படுத்த சித்தா வேதா பல்கலைக்கழகம் மூலம் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருவதாகவும் கூறினார். இந்நிகழ்வில் சித்தா வேதா பல்கலைக்கழக தலைவர் டாக்டர் மஞ்சுளா மற்றும் குளோபல் என்டர்டைன்மெண்ட் இந்தியா பிரிவு தலைவர் செல்வகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு இங்கே வந்து மகளிர் தொழில் முனைவோருக்காக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் ஒரு 100 பேருக்கு கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து GEA global entrepreneur association சார்பில் இங்கே பண்ணியிருந்தோம். இது வந்து நம்மளுக்கு சித்தவேதா மல்டிவர்சிட்டின்றவங்க வந்து இது கூட வந்து ஒருங்கிணைப்பாக வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லா வகையிலையும் வந்து மகளிரோட மேம்பாடு, அதாவது அவங்களோட தொழிலாகட்டும் அவங்களோட கல்வியாகட்டும், எந்த வகையில் வந்து அவங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோம். இந்த முயற்சிக்கு வந்துட்டு பெரு உதவியாக இருந்திருக்காங்க சித்தவேதா யூனிவர்சிட்டி. ஸோ அதன் சார்பாக வந்து டாக்டர் மஞ்சுளா இருக்காங்க இங்கே. அதே சமயத்தில் அவங்க சார்பாக அவங்க சுபின்றவங்க வந்து கலந்துட்டு இருக்காங்க. அவங்களும் அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நன்றி.
Gentlemen, esteemed members of the press, and visionaries of tomorrow. It is with immense pleasure and profound enthusiasm that we gather here to inaugurate the auspicious occasion of Siddha Veda's Multiversity Educational Information, the Youth Empowerment, Indigenous Knowledge and Career Accelerator Program, that's YKIA. So let us commence this celebratory moment as we step into the future of holistic learning and career empowerment. With open arms, Siddha Veda Multiversity invites everyone to take part in the YKIA program, an educational odyssey that promises to sculpt the global citizens of tomorrow. Thank you for your presence, knowledge, and opportunity, and let us ignite the spark of the Youth Development Program. So Siddha Veda, I would suggest everyone to enroll into the Siddha Veda Multiversity Program in USA.
எஜுகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். லெவல் 1, 2, 3ன்னு சொல்லி 3 லெவல் இருக்குது. நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அங்கேயே அனுப்புகிறோம், அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேயே அனுப்புகிறோம். சித்தவேதாவோட மெயின் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவீனத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை வந்து மாணவர்களுக்கு போய் சேர்க்கணும். அந்த காலத்துடைய சித்தருடைய கருத்துக்களும் அவங்களுடைய கொள்கைகளும் மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா நம்ம சித்தவேதாவோட மெயின் கொள்கை.
இல்லை, எல்லா இடத்துலையும் சார், எல்லா இடத்துலையும். இன்றைக்கி சென்னை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து எல்லா காலேஜுக்கும் வந்து எம்ஓயூ சைன் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் இதை வந்து அதிகப்படுத்தணும், யூனிவர்சிட்டி பண்ணிட்டு இருக்காங்க சார்.
யூனிவர்சிட்டியோட.
இன்னும் இது வந்து அடுத்த லெவலுக்கு இன்னும் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுனால ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், அட் the same time இந்த மாதிரி பண்ணும்போது மெயினாக வந்து விமன் எம்பவர்மெண்ட் இதில் கொஞ்சம் நம்ம ஜாஸ்தி கொண்டு போகணும் சார். ஸோ அதை டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இது மொத்தம் 100 ஆக்ஷன் நம்ம பிளான் பண்ணது 100 பேர் பிளான் பண்ணோம் சார். மொத்தம் இன்னைக்கு 123 பேர் அவார்டிஸ் மட்டும் வந்திருக்காங்க சார். கலந்துட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 900 பேர் வந்திருக்காங்க சார் இன்னைக்கு. இது இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டால் போட்டு கொடுத்துருக்கோம், அவங்க ப்ராடக்ட்டை ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் நம்மளால முடிஞ்ச இப்போ மீடியா பிராண்டிங், இப்போ நீங்கள் வரீங்க, கண்டிப்பாக ஒரு 4 ஸ்டால் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அது மூலியமாக அவங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும், ப்ராடக்ட் ஒரு நல்ல ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா ஒரு ரீச் கிடைக்கும். ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த பிளாட்ஃபார்ம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் சார். இது தொடர்ந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செய்யணுன்றது எங்கள் வேண்டும். என்னோட நேம் செல்வகுமார் சார். நான் குளோபல் என்டர்பிரனர்ஸ் அசோசியேஷனோட பிரசிடென்ட்.